அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமக்காக மலக்குமார்கள் துஆ செய்யக்கூடிய திருக்குரானுடைய ஒரு வசனத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும், மாலையில் ஓதணும் அப்படின்னா மாலையிலேருந்து காலை வரைக்கும் நமக்காக எழுபதாயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் தாலா நியமிக்கிறான். அவங்க நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்கிறாங்க. இன்னும் நமக்காக பலவிதமான துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. இது எவ்வளோ சிறப்பு பாருங்கள். நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான வழி. நம்ம அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது ஒரு வகை. நமக்காக மலக்குமார்கள் கேட்குறாங்க அப்படின்னா அது எவ்வளவு சிறந்த ஒரு வழி அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்க்கணும். ஏன்னா நமக்காக நம்ம கேட்குறத விடவும் மற்றவர்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தாலா விரைவாக கபூல் செய்வான். இன்னும் வானவர்கள் நமக்காக கேட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய துவாவை அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். ஏன்னா அவங்க பாவமே செய்யாதவங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த வழியை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வசனம் என்ன அப்படின்னா அதை பற்றி ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் மூன்று முறை இதை கூறிவிட்டு, அதாவது அஊது பில்லாஹி சமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் கேட்கக்கூடியவனான அறியக்கூடியவனான அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு மூன்று முறை இதை ஓதிட்டு சூரா ஹஸ்ரினுடைய கடைசி மூன்று வசனங்களை யார் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா எழுபதாயிரம் மலக்குமார்களை நியமிக்கிறான். அவர்கள் இவர்களுடைய துவாக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க, பாவ மன்னிப்பிற்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க. நம்ம காலையில் ஓதணும் அப்படின்னா மாலை வரைக்கும், மாலையில் ஓதணும் அப்படின்னா காலை வரைக்கும் நமக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறாங்க, நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்கிறாங்க. இது எவ்வளோ சிறந்த ஒரு வழி. நம்மெல்லாம் நம்முடைய துவா கபூல் ஆகிறதுக்கு பலவிதமான வழிகளை நம்ம தேடிட்டுருக்கோம். ஆனால் இது ஒரு சிறந்த ஒரு வழியாக இருக்குது. ஏன்னா வானவர்களுடைய துவாவை அல்லாஹத்தால ஒருபோதும் மறுக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் மிக இலகுவான முறையில் நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்கணும், நம்முடைய அனைத்து துவாக்களும் கபூலாகணும், பாவங்களுக்கு மன்னிப்பு தேடணும் அப்படின்னா சூரா ஹஸ்ரினுடைய கடைசி மூன்று வசனங்களை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை அந்த இடத்துல இருந்தே நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹாலா கபூல் செய்வான். அந்த வசனமானது ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி பஷ்ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அந்த அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவனே மறைவானதையும் வெளிப்படையானதையும் நன்கறிந்தவன். அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்.
ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹுவ அல் மலிகு அல் குத்தூசு அஸ்ஸலாமு அல் முஅமினு அல் முஹைமினு அல் அசீசு அல் ஜப்பாரு அல் முத்தகப்பிரு சுபஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். அந்த அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய வேறொரு இறைவனும் இல்லை. அவன்தான் மெய்யான அரசன், பரிசுத்தமானவன், சாந்தியும் சமாதானமும் அளிப்பவன், அபயமளிப்பவன், பாதுகாவலன், அனைவரையும் மிகைத்தவன், அடக்கி ஆளுபவன், பெருமைக்குரியவன். இவர்கள் கூறும் இணை துணைகளை விட்டு அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். ஹுவல்லாஹு அல் ஹாலிகு அல் பாரிஉ அல் முசவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுசப்பிஹு லஹு மாஃபிஸ் சமாவாதி வல் அர்லி வஹுவல் அசீசுல் ஹக்கீம். அந்த அல்லாஹ்தான் படைப்பவன், அவனே படைப்புகளை ஒழுங்கு செய்பவன், அவனே படைப்புகளின் உருவத்தையும் அமைப்பவன். அவனுக்கு அழகான பல திருப்பெயர்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவனையே துதி செய்கின்றன. அவனே அனைவரையும் மிகைத்தவன், மிக ஞானமுடையவன். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறத விடவும் மற்றவர்கள் கேட்குறத விடவும் இன்னும் அதனை விட சிறந்ததாக மலக்குமார்கள் நமக்காக கேட்கக்கூடிய இந்த அற்புதமான வழியை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர் நாம் தான். இன்னும் இந்த வசனத்தில் அல்லாஹ்வினுடைய பதினாறு பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. நம்ம அல்லாஹ்வினுடைய ஒரு பெயரை கொண்டு நம்ம அழைச்சோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹால கபூல் செய்வான். ஆனால் இந்த மூன்று வசனங்களில் பதினாறு பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. நம்ம ஒரே நேரத்தில் இத்தனை பெயரை கொண்டு நம்ம அழைக்கும் போது கண்டிப்பாக நம்முடைய அனைத்து துவாக்களுமே கபூலாகும். இன்னும் இந்த மூன்று வசனங்கள் தான் துவா கபூலாகக்கூடிய ரகசிய வார்த்தைகள் இடம்பெற்றுள்ள ஒரு திருக்குரானுடைய வசனம் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன்னா இதில் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இடம்பெறுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை கொண்டு நம்ம கேட்கும்போது நிச்சயம் நம்முடைய அனைத்து துவாக்களுமே கபூலாகும். எனவே இதனை ஓதிட்டு நீங்கள் அதே இடத்துலேருந்து உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, அனைத்து துவாக்களுமே கபூலாகும். எனவே இந்த அற்புதமான வசனங்களை அன்றாடம் வழக்கமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து ஈருலகிலும் நாம் சிறந்ததை அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.